கர்த்தர் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நீங்கள் இப்பொழுது காண்கின்ற இந்த காணொளியானது நமது AMM சபையின் கிளை சபையான படப்பை நாவலூர் பகுதியில் நடைபெற்ற VBS celebration ஆகும்.
இந்த உலகம் எப்படி உருவாச்சு தெரியுமா? ஏசப்பா உருவாக்குனாங்க. எப்படி உருவாக்குனாங்கன்னு இந்த குட்டி பசங்க சொல்ல போறாங்க. கேக்குறீங்களா?
முதல் நாள் வெளிச்சம் வான் சொன்னதும் வந்துருச்சு. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் 1:1. இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. 2 தீமோத்தேயு 6:8.
Very good, super. கை தட்டலாமா?
4:8. சிங்கங்கள் என்னை சேதாரம் பண்ணவில்லை. தேவன் அதன் வாயை கட்டி போட்டார். அது போல நீங்களும் ஜெபித்தால் சிங்க கொகை மாத்திரமல்ல, ஆசீர்வாதத்தையும் தருவார். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் 1:1. இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
ஏசப்பா தேவை அப்படின்னு சொன்னா எல்லாம் இருக்கிற இடங்களிலே நீங்க அப்படியே கை தூக்கி காட்டுங்க. யாரும் பார்க்கக்கூடாது, கண்ணை திறக்கக்கூடாது. கையை மட்டும் எனக்கு ஏசப்பா தேவை, ஏசப்பா தேவைன்னு நினைக்க சொல்றவங்க மாத்திரம் கை தூக்கி கை கீழே போடுங்க, கை போடுங்க. அப்படியா ஏசப்பா நீங்க தான் என் தெய்வ ஆண்டவரே, நீங்க தான் என் ரட்சகர். இன்றையிலிருந்து என்னுடைய வாழ்க்கைக்குள்ள இயேசுவே நீங்க வாங்க, இயேசுவே நீங்க தங்குங்க, நான் உங்களுடைய பிள்ளையா வாழுவேன். இனிமேல் நான் தவறு செய்ய மாட்டேன், இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் நல்ல பிள்ளையா இருப்பேன். ஏசப்பா அதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க. அப்படியே கண்களை
இந்த ஊழியத்திற்காகவும் இதில் பங்கு பெற்ற ஒவ்வொரு சிறுவர்களுக்காகவும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்ற நமது ஊழியர்களுக்காகவும் நீங்கள் செபித்துக் கொள்ளுங்கள். இந்த ஊழியத்திற்காக தாங்கின ஒவ்வொரு கரங்களையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக.